Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பதினேழாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் வெகு தொலைவில் இல்லை. அது உன் அருகில்தான் இருக்கிறது. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். ஆம் செல்லமே, நான் கம்பீரமாக உன் இல்லத்திலும் உன் மனதிலும் அமர்ந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியவில்லையா? என்னை மனதில் நினைத்தாலே போதும், சாயி சாயி. என்னை பூஜித்தால்தான் உன்னை நினைப்பேனா? இல்லையே. சற்று யோசித்துப்பார். இதற்கு முன்பு உன் வாழ்வில் பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா, இந்த வாழ்க்கையே போதும் என்று புலம்பி தவித்தாய் அல்லவா? அவற்றையெல்லாம் மறந்து விட்டாயா? அனைத்தையும் நான் அறிந்தேன் அல்லவா? கலங்காதே. இனி நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, என்றும் பொய்யாகாது. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, உறவுகள் உன்னை பாராட்டும் தருணம் வந்துவிட்டது. பிள்ளைகள் பெருமை சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தையையும் எவரவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவு. புரிகிறதா? துன்பமும் புயலும் ஒரே மாதிரிதான். அடங்கிய பிறகுதான் தெரியும் அதனால் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், துன்பங்களும் அதே போல்தான். ஆனால் அதை மனதில் உட்கார வைத்து கொள்ளக்கூடாது. புரிகிறதா? நல்ல எண்ணமும் உயர்ந்த செயலும் உன்னை ஒரு நாள் உயரத்திற்கு, உச்சத்திற்கே கொண்டு செல்லும். படைத்தவனை தவிர வேறு யாரிடமும் கெஞ்சியும் அஞ்சியும் வாழ வேண்டாம். அப்படி வாழ வேண்டும் என்று நினைக்காதே. ஒரு முறை மனதை படை உணர் உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. அப்படி செய்தால் உன் மனதை தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எதையும் ஆழமாகவும் நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாகவும் யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். புரிகிறதா என் செல்லமே? ஆகவே என் செல்ல குழந்தை, நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும்.
மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடிய வேண்டுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கஷ்டம். ஆனால் இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கிருந்தால் நிச்சயமாக உன் விதியை நான் மாற்றி அழகான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். இப்பொழுது புரிகிறதா? உன் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய். இதைத்தான் நான் பலமுறை உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எதை செய்தாலும் முழு மனதோடு செய். அதுவே உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உன் வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே சாயப்பா, ஆனால் ஒவ்வொரு நாளும் நடக்கும் நடக்கும் என்று சொல்கிறீர்களே தவிர காரியத்தில் எதுவும் நடக்கவில்லையே. ஏன் இவ்வளவு தாமதம்? எப்போதுதான் நிறைவேறும் என்று என் மீது கோபமாக இருக்கிறாய். என்னிடம் இதை அடிக்கடி கேட்டுக்கொண்டேவும் இருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, எதிர்காலத்தில் நீ அழுது கொண்டே இருக்கக்கூடாது என்று அனைத்தையும் நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதலையும் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறேன். நிறை குறைகளை பரிசீலித்து குறைகளை நிறைகளை ஆக்கி அதற்கேற்றாற்போல் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு தருவது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் கவனமாக நிதானத்தோடு செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். விரைவில் அதிவிரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. ஆம், இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. நான் சொல்வது உனக்காகத்தான் சொல்கிறேன். உன் மகம் உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறையான எண்ணங்களும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவையெல்லாம் நன்மைக்கு என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும்.
மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பத்திலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். உன் லட்சியத்தையும் அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடனும் பயணிக்க வைக்கும். ஆகவே எதற்கும் அஞ்ச வேண்டாம், எதை கண்டும் ஓட வேண்டாம். கோபத்தை குறைத்துக்கொள், அது உன் காரியத்தை கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய நல்ல நாளில் நாளைய உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. எதையும் யோசித்தபடியே இருக்காதே. வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள். தேவையற்ற கோ குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த ஒரு நல்லதொரு வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என யோசி. ஆகவே நாளை எப்பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசனை செய்து நாளை நீ சந்திக்கும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். மனம் தளர வேண்டாது. ஆகவே மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கொள். இது உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் உன் சாயப்பா. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் நிழலாக. ஆகவே நீ செல்லும் இடமெல்லாம் பரிபூரண அருளும் ஆரோக்கியத்துடன் பல நல்லதொரு செல்வ வளங்களை பெற்று நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. நிச்சயமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. நாளை நல்ல பொழுதாக விடியும். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம்தான் பெற்றுக்கொள்ளப் போகிறாய். ஆம் செல்லமே, நம்பு, முழுமையாக இந்த சாயப்பாவை நம்பு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.